நேயர்களே, நாம் தொடர்ச்சியாக கிரைம் ரிப்போர்ட்ஸ் தான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இலங்கைக்குள் மறைக்கப்பட்ட வெளிவராத உண்மைகளாக கிரைம்ஸ் போலீஸ், அதாவது இலங்கை போலீஸ் தரப்பில் காக்கி சட்டைக்குள் இருந்த கருப்பாடுகளையும் காக்கி சட்டைகளின் உயர்மட்ட தில்லுமுல்லுகளையும் நாம் பகுதி பகுதியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் ஏற்கனவே வழங்கி இருக்கின்றோம் ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடைய சீனியர் டிஐஜி நிலந்த ஜெயவர்தன், இவர் யாரு? அரச புலனாய்வு பிரிவு, அவருக்குரிய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது. டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ, அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கிறார், ஃபைன் பண்ணப்பட்டிருக்கிறார். NIB DIG Sisira மெண்டிஸை பத்தி நாங்கள் சொல்லிட்டோம். அடுத்தது நாங்கள் IGP Deshabandu Tennakoon முடிய இன்னும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக உங்களை கிரைம் ரிப்போர்ட்ஸ் தான் தந்து கொண்டிருக்க போறோம். அதோட நாங்கள் முடிக்கலாம் என்று இருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் தருகின்றோம் கோட்டாவின் கொலை குற்ற கும்பலுக்குள் Deshabandu Tennakoon பங்களிப்பு என்ன? இதில் நம்ம சொல்லல ஒன்றும், நம்ம இன்னும் கையால மரியாதை போடல. இவரை பற்றி நாங்க ஏற்கனவே சொல்லுகிறோம் இல்லை, நாடாளுமன்ற தெரிவுக்குழு இவர் மீது 23 குற்றச்சாட்டுகள் சுமத்தி இருக்கின்றது. அந்த வகையில் முதலாவது குற்றச்சாட்டாக வரப்போகின்றது 2011ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியை சேர்ந்த பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர, இவர் யாரு? அதாவது ஹிருணிகா பிரேமச்சந்திரோட அப்பா, தெரிஞ்சிருக்குமே. கொழும்புல கோட்டையை விரட்டுறதுக்கு பழைய நாடாளுமன்ற முன்ன ஜனாதிபதி சேல முன்னுக்கு ஃபீல்ட்ல நின்றா நல்ல ஒரு ஃபீல்ட் போராளின்னு சொல்லுவேன் நான், அதான் ஃபீல்டு ஒர்க்கரா. லக்ஷ்மண் பிரேமச்சந்திரமும் அப்போதைய கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவும் 2011 அக்டோபர் 8 அன்று தங்கள் ஆதரவாளர்களுடன் மாகாண சபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பல்பொல சந்தியில் மோதிக்கொண்டனர். இரு குழுக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. துமிந்த சில்வா பாரத லக்ஷ்மண் மற்றும் அவரது 3 மெய்ப்பாதுகாப்பாளருடன் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அப்ப இந்த துமிந்த சில்வா உள்ளரியானா, கொலை குற்றத்தில் உள்ளரியான், இவனைத்தான் கோட்டையன் பாவ மன்னிப்பு கொடுத்தான். இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தத இவன் கோட்டையன் அவனை ரிலீஸ் பண்ணா பாவ மன்னிப்பு கொடுத்து. ஆனால் மீண்டும் சுமந்திரன் எம்பி போல ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஆளை மீண்டும் உள்ள தள்ளியாச்சு. அப்ப இந்த ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அப்பதான் பாரத லட்சுமணன் நல்ல கொழும்புக்குள்ள அவர் எல்லா மக்களாலையும் ஒரு போற்றப்படுகின்ற அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டார். அப்ப பாரத லட்சுமணும் அவருடைய 3 பொடிக்காட்டையும் சுட்டு கொண்டான் இந்த கொலகார பாவி எவன் துமிந்த சில்வா. சுவாரஸ்யமாக அப்போது காவல் கண்காணிப்புலாக இருந்த தேசபந்து என்ன வேற நம்ம அரு சந்திரன் இருந்த தேசபந்து தென்னக்கோன் துமிந்த சில்வாவின் வாகன தொடரணியில் அப்ப அந்த அந்த துப்பாக்கி வெடிக்கின்ற போது அந்த இதுக்குள்ள இந்த காக்கி சட்டை மிதிக்கா இந்த கரத்தாடு இருக்கலாம். துமிந்த சில்வாவின் வாகன தொடரணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இரு தரப்பினருக்கும் இடையிலான வாக்குவாதத்தை சுமூகமாக தீர்க்க முடியவில்லை. பாரத லட்சுமணின் மகள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர 2024 ஜனவரி, கடந்த வருடம் ஜனவரி 7 அன்று தேசபந்து தனது தந்தையை நோக்கி சுட்ட மற்றவர்களுடன் ஒரு வாகனத்தில் இருந்ததாக கூறிய போது இதை குறிப்பிட்டுள்ளார். குற்றஞ்சாட்டுறாவே, இந்த துப்பாக்கி வேண்ட வாகனத்து உலகுக்குள்ள நீ இருந்திருக்கி, அப்ப நீ என்ன மனுஷன் தான், அதை தடுக்கிறான் ஒரு ஐஜியா இருந்துட்டு அந்த டிஐஜி போல. இருப்பினும் அந்த டிஐஜி இருப்பினும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது தேசபந்து தென்னக்கோன் எந்த வாக்குவாதங்களையும் பதிவு செய்ய வேண்டாம் என்று உயர் அதிகாரிகளில் புலனாய்வாளருக்கு அறிவுறுத்தியிருந்தாங்களாம். இது எப்படி இருக்குது? இரண்டாம் குற்றச்சாட்டா பணியாளர் பொத்தல ஜெயந்த, இவர் ஒரு சிங்கள மனுஷன் உண்டு. இவர் அதை நாங்க சொல்லுவது தேசபந்து தென்னக்கோன் இரண்டாம் குற்றச்சாட்டு. இது எங்க நாடாளுமன்ற தெரிவுக்குழு முன்பாக பதியப்பட்ட குற்றச்சாட்டுகள். பணியாளர் ஒரு வேகர் பணியாளர் பொத்தல ஜெயந்த தாக்கப்பட்டு படுகாயமடைந்த சம்பவம் தொடர்பாக பதில் IGP Deshabandu Tennakoon மீதான மற்றொரு குற்றச்சாட்டு உள்ளது. பொத்தல ஜெயந்தவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய தேசபந்து சென்றிருந்தார். மேலும் அப்போதைய பாதுகாப்பு செயலர் கோத்தபய ராஜபக்சவின் அறிவுறுத்தலின் பேரில் இலங்கை இராணுவத்தினரால் தான் கடத்தப்பட்டதாக கூறினார். இருப்பினும் தென்னகோன் கோத்தபய ராஜபக்சவுக்கு எதிராக எந்த வாக்கு மூலங்களையும் பதிவு செய்ய மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சம்பவங்கள் காரணமாக பொத்தல நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இருப்பினும் சுமார் 2 ஆண்டுகளுக்கு பிறகு பொத்தல ஜெயந்த இலங்கைக்கு திரும்பி சரியான நேரத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை CID முன் ஆஜராகி வாக்குமூலம் அளித்திருந்தார். அந்த நேரத்தில் தேசபந்து தென்னக்கோன் மீது கடமைகளை செய்யாமல் போனதற்காக குற்றச்சாட்டுகள் இருப்பதாக CIDயின் இயக்குநராக இருந்த சாணி அபேசர் ஒப்புக்கொண்டார். பின்னர் தேசபந்து தென்னக்கோன் மூத்த துணை சீனியர் டிஐஜி பதவியோருக்காக காத்திருந்த போது அவர் CIDயை பரிந்துரைக்க அணுகினார். CID இயக்குனர் மற்றும் மூத்த சீனியர் டிஐஜி ரவி சனிவிரத்ன பரிந்துரையை மறுத்ததாக தெரிவிக்கப்படுறது. இப்ப நாம சொல்ற அந்த ரவி சனிவிரத்ன யாரு? இப்ப இருக்கிற டிஃபென்ஸ் செக்ரட்டரி.
அதனால் இப்ப அந்த பொது பாதுகாப்பு அமைச்சா மக்கள் பாதுகாப்பு செக்ரட்டரியா இருக்காரு இல்லையா, ரவி செனிவிரட்னே, அவரை மேல குற்றம் சுத்துறாங்கல்ல, அவரும் இவங்கட அதாவது இந்த கோட்டை என்ற எந்த ஆட்டத்துக்கும் ஆடாமல் அசையாமல் இருந்த அதிகாரி என்று சொல்லப்படுகின்றது. ஆனா அவர் மேலேயும் பழி விழுகுது. இருப்பினும் சாணி அபேசேகர மீதான தனது வெறுப்பை தேசபந்து தென்னக்கோன் ஒருபோதும் மறக்கவில்லை. பழிவாங்கும் விதமாக சாணி அபேசேகருக்கு எதிராக ஒரு வழக்கை தொடங்கினார். இதன் விளைவாக சாணி சுமார் 10 மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டியிருந்தது. வினில கூத்தால இந்த இப்ப இருக்கிற சாணி அபேசேகர் சிறையில் இருந்திருக்கிறார். இறுதியில் வழக்கு நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்ட பிறகு கிடைக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களும் மதிப்பீடு செய்யப்பட்டு இறுதியாக ஷானி அபேசேகர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்தும் விடுவிக்கப்பட்டார். அதன் பிறகு சாணி அபேசேகர முன்னாள் IGP மற்றும் தேசபந்து தென்னக்கோன் மீது 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அவதூறு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார். குற்றச்சாட்டு 3. 2019 ஏப்ரல் 21 ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு முன்னர் முன்னாள் மூத்த DIG நந்தன முனசிங்க நீர்கொழும்பில் உள்ள கட்டுவாப்பிட்டி தேவாலயத்தில் சாத்தியமான பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்க காவல்துறைக்கு தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார். தேவாலயத்திற்கு வரும் அனைத்து பார்வையாளர்களையும் சரிபார்க்கவும் யாரும் தங்கள் பைகளை தேவாலயத்திற்கு அழைத்துச் செல்ல அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியிருந்தார். எவ்வளவு அட்வைஸ் பாத்தீங்களா? இருப்பினும் தேசபந்து தனது மூத்த அதிகாரிகள் அல்லது ஓஐசிகளுடன் ஒருபோதும் அவ்வாறு தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் ஏப்ரல் 19 அன்று மட்டக்களப்பில் உள்ள பாசுக்குடாவுக்கு சென்றார். அவர் மாலு மாலு ரிஷாட் அண்ட் இஸ்வாவில் தங்கியிருந்தார். இஸ்வான் சொன்னா மசாஜ் சென்டர், மாலு மாலு ரிஷாட் இந்த இந்த கருவாட்டு மீன் சந்தைகள் ரிஷாட் அதைத்தான் சொல்லலாம். இஸ்வாவில் என்றா மசாஜில் இருந்தாராம். மேலும் அவர் தொலைபேசி ஓஃப் பண்ணப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக 2 அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதுவரை அவர் பதில் காவல்துறை தலைவர் அல்லது காவல்துறை தலைவர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய நீதிமன்றம் அணுகியிருந்தது. குற்றச்சாட்டு 4. அரகலய போராட்டத்தின் போது அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லமான அலரி மாளிகையில் மே 9, 2022 அன்று சந்தித்தனர். அலரி மாளிகை அருகே போராட்டக்காரர்களும் இருந்ததால் பல மணி நேரம் பதட்டமான சூழ்நிலை நிலவியது. இருப்பினும் அரகலய உறுப்பினர்களால் நிரம்பியிருந்த காலி முகத்திடலுக்கு அரசாங்க ஆதரவாளர்கள் யாரும் செல்ல அனுமதிக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச காவல்துறையினருக்கு அறிவித்திருந்தார். இருப்பினும் அலரி மாளிகைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல்கள் வெடித்தன. அரசாங்க ஆதரவாளர்கள் குழு காலி முகத்திடலில் உள்ள அரகலய இடத்தை நோக்கி சென்றது. இருப்பினும் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த துணை போலீஸ் மா அதிபர் சீனியர் டிஐஜியாக இருந்த தேசபந்து தென்னக்கோன் ஜனாதிபதியின் எச்சரிக்கையை புறக்கணித்து அரசாங்க ஆதரவாளர்கள் காலி முகத்திடலை நோக்கி செல்ல அனுமதித்தார். அங்கும் மோதல்கள் வெடித்து கிட்டத்தட்ட முழு நாட்டையும் தீக்கிரையாக்கியது. இவர் அங்க கோட்டையும் ஒன்று ஆக்களை நம்ம ஆக்களை அனுப்ப வேணாம். இவர் பெரிய சண்டித்தனம் பார்த்த எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அது நின்று சருத்தம். இவர் ஒரு சண்டித்தன பெரிய ஒரு கிங் மேக்கர் மாதிரி தானே இருந்துகிட்டு அவர் ஐஜிலே பெரிய ஒரு கிங் மேக்கர் மாதிரி கோட்டாக்கு இது அடக்கலாம் தான் போனாரு. அடக்க முடியல. அடக்கலாம் அவர் சைட் எடுத்தாரு அண்ணாச்சி. ஏன் அங்க மக்கள் முடியல, அது நல்லா தெரியும். அங்க நானும் அதுக்குள்ள பார்த்து வந்தேன். நான் அன்று முழுவதும் நடந்த மோதல்களில் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இருப்பினும் தேசபந்துவின் தவறுகள் குறித்து இதுவரை எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. குற்றச்சாட்டு 5. மீரிகான காவல் நிலையத்தில் ஒரு நபரை சித்திரவதை செய்ததாக செயல் ஆய்வாளர் அதாவது டிஐஜி தென்னகோன் மீது குற்றவாளி என கண்டறியப்பட்டு இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. Deshabandu Tennakoon மற்றும் பிற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் தேசிய காவல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டது. மனுதாரரின் அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக தென்னகோன் மற்றும் 3 காவல்துறை அதிகாரிகள் தங்கள் தனிப்பட்ட நிதியில் இருந்து 2 மில்லியன் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. மனுதாரருக்கு 1 லட்சம் இழப்பீடு வழங்கவும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேசபந்து தென்னகோன் நுகேகொட காவல் பிரிவின் பொறுப்பாளராக இருந்தபோது இந்த குறிப்பிட்ட சம்பவம் 2011ஆம் ஆண்டு மீரிகான காவல் நிலையத்தில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் போலீசாரால் தாக்கப்பட்டதாகவும் விசாரிக்கப்படும் போது மிளகாய் பொடியை உள்ளிழுக்க கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மனுதாரர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அவரது மனைவி மற்றும் சிறு பிள்ளைகள் முன்னிலையில் தாக்கப்பட்டதாகவும் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவர் தெரிவித்திருந்தார். குற்றச்சாட்டு இலக்கம் 6. ஜூலை 9, 2022 அன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சே ஜனாதிபதி மாளிகையை விட்டு வெளியேறிய பிறகு போராட்டக்காரர்கள் அதை சுற்றி வளைத்த போது பின்னர் போராட்டக்காரர்கள் கைவிடப்பட்ட கட்டிடத்திற்குள் நுழைந்த போது ஒரு அறையில் 17.85 மில்லியன் பணக்கட்டுகள் காணப்பட்டன. இந்த பணம் மீட்கப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் STF அதிகாரியும் பல இளைஞர்களும் அதை புறக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரி OIC சாகர லியனகேவிடம் ஒப்படைத்தனர். இது OIC லியனகேவின் தனது 8B அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் சீனியர் DIG Deshabandu Tennakoon நடிகர்களை அமைச்சர் டிரான் அலசிடம் ஒப்படைக்குமாறு, அதாவது இந்த இவ்வளவு பேரையும் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தியதாகவும் லியனகே அதை மறுத்து விட்டதாகவும் அவர் நீதிமன்றங்கள் தெரிவித்திருந்தார். குற்றச்சாட்டு 7. அப்போதைய IGP CD Wickramaratne விசாரணைக்காக மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் DS விக்ரமசிங்கவை காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு SIU special investigation unit நியமித்தார். இதைத் தொடர்ந்து தேசபந்து SSP விக்ரமசிங்கவை தொலைபேசியில் அழைத்து மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக SSP Wickremesinghe இந்த விஷயத்தை நீதிமன்றங்களுக்கு அறிக்கையாக செய்திருந்தார். இப்ப சின்ன ராஜாங்க இவன் காட்டலாம், இந்த தேசபந்து கள்ளக்கோழி சின்ன கூத்து காட்டல உருளைக்கிழங்கு. இது தெற்கிலங்கையில் உள்ள வெலிகமவின் பலேனாவில் உள்ள ஒரு ஹோட்டல் முன் நடந்த போலீஸ் துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பானது. இது காவல்துறை மற்றும் இலங்கை ஊடகங்கள் அதை சித்தரித்ததற்கு மிகவும் முரணானது. அதாவது இப்ப கடைசியாக தேசபந்து தென்னக்கோன் ஒளித்திருந்தார் இல்லையா, ஒரு 21 நாளுக்கு மேல அந்த வெலிகம ஹோட்டல் துப்பாக்கி சம்பவத்தில் வர குற்றச்சாட்டு தான் இவர் தற்போது வர 8ஆம் குற்றச்சாட்டு. அதிலான இவர் ஒளிஞ்சு திரிஞ்சு ஜெயிலுக்கு போயிருந்தார். ஒரு 21 வருஷங்கள் சிறையில் இருந்தாரே. கொழும்பில் உள்ள பிளவர் சாலையில் உள்ள ஒரு நிலம் தொடர்பாக அமைச்சர் டிரான் அலஷுக்கு தகராறு உள்ளது. இந்த நிலம் தற்போதைய ஊவா மாகாண ஆளுநர், அப்போ இப்போது பழைய செய்தியான இது, அப்போதைய ஊவா மாகாண ஆளுநர் AJ முசாமிலின் மகன் ஜமால்தீனுக்கு சொந்தமானது. வெலிகம ஹோட்டலில் உள்ளவர்களை அச்சுறுத்துமாறு தேசபந்து தென்னகோனுக்கு டைரன் அறிவுறுத்தினார். அதுவும் முசாமிலின் மகன் ஜமால்தீனுக்கு சொந்தமானது. அதன்படி தலைமை இன்ஸ்பெக்டர் ஆன்லைன் CID Peiris தலைமையிலான கொழும்பு குற்றப்பிரிவு CCD குழு வெலிகம ஹோட்டலுக்கு சென்று ஊழியர்களை அச்சுறுத்தி துப்பாக்கி சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹோட்டல் ஊழியர்கள் உடனடியாக காவல்துறை அவசர தொலைபேசி 119க்கு அழைத்தனர். வெலிகம காவல்துறையை சேர்ந்த ஒரு குழு இடத்திற்கு வந்தது. ஆயுதங்களுடன் வந்தவர்களை கண்டதும் அவர்கள் பாதாள உலக குழு கும்பல் என்று கருதி துப்பாக்கி நடத்தினர். அதாவது இந்த விடயத்தில் என்னென்றால், இப்ப இந்த டிரான் அலசு இருக்காலே, அவருக்கும் இந்த முசாமில மகனுக்கும் ஒரு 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 தகராறு. அதை செய்யறதுக்கு IGP தென்ன அதே போய் இந்த ஜமால்தீன் வெலிகம ஹோட்டல் நடத்துறான் போல, அவன் டூரிஸ்ட் ஹோட்டல், அவனை கொஞ்சம் மிரட்டணும் தேசபந்து தென்னக்கோன் கொஞ்சம் ஒன்று ஆக்களை அனுப்பி ஒரு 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 அமளி சுமளி பண்ணிட்டு வந்து இவங்க சிவில்ல போறாங்க. அது யாரு? இந்த CIDல சீஃப் இன்ஸ்பெக்டர் இருக்கிற அலைன் பீரிஸ். இவ யாரு? அதாவது சட்டம் அதிபர் செக்ரட்டரி அண்ணங்காரை, அண்ணங்காரன், அவ பொம்பளை வாம்பலாமா. அப்ப இவங்களுக்கு தெரியும், யார் வந்தான்னு தெரியாது. இவங்க நினைச்சிட்டாங்க இந்த பாதாள லோக குழு வருதுன்னு சொல்லி உடனே 119 அடிச்சுட்டாங்க. இவங்க அவங்க லீக்கல தானே வந்த, அவன் வந்தவன் இழுத்துட்டான், துப்பாக்கி இழுத்துட்டான். துப்பாக்கி சண்டையை தொடர்ந்து கொழும்பிலிருந்து வந்த CCD குழு தங்கள் வேனில் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறியது. வேன் தப்பிச் செல்வதை கண்ட வெலிகம காவல்துறை வேனில் இருந்த சந்தேக நபர்களை பிடிக்க அந்த பகுதியை சுற்றியுள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் எச்சரிக்கை விடுத்தது. இதனால் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலைகள் கொழும்புக்கு இமதுவ சந்திப்புக்கு சென்ற ஜங்ஷனுக்கு சென்று கொண்டிருந்த போது வேன் தடுத்து நிறுத்தப்பட்டது. எங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணியாச்சானே தெரியாதே, வெலிகம போலீஸ் டீமுக்கு இந்த குழு ஆன்னு தெரியாது, என்ன மெசேஜ் வரலே. வாகனத்திற்குள் காவல்துறையினர் 2 பேர் படுகாயமடைந்ததை கண்டனர். அவர்கள் தங்களை அடையாளம் கண்டுகொண்ட போது அவர்களை கராப்பட்டி போதனா வைத்தியமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அங்கு கலவலை சேர்ந்த சார்ஜன் சமிந்த குமார சிகிச்சை பலனின்றி இழந்தார். போன டீமில ஒரு சார்ஜன் அந்த வெடியிலே செத்து போச்சார். மரணத்துக்கு பிறகு அவர் துணை ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்றார். செத்து போன பிறகு எஸ்ஐ கொடுக்குறாங்களாம். காயமடைந்த மற்றொரு அதிகாரி ஒரு துணை ஆய்வாளராக, அவரும் ஒரு எஸ்ஐ தான் இருந்தார். துணை ஆய்வாளர் ஐபி இன்ஸ்பெக்டர், துணை இல்ல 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 எஸ்ஐ தான், துணை ஆய்வாளர் இல்ல சப் இன்ஸ்பெக்டர். ஆமா. சுவாரஸ்யமாக காயமடைந்த காவல்துறையினர் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனை கொண்டு செல்ல உதவி கோரி தலைமை ஆய்வாளர் அலைன் பீரிஸ் பதில் IGP Deshabandu தென்னகோனை அழைத்த போது கொழும்பு குற்றப்பிரிவு தேசபந்து மற்றும் டிரான் அலசுக்கு அதிகாரப்பூர்வ பாதாள உலக குழு என்று அவர்கள் வெளிப்படுத்தினால் சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்படுவார் என்று தேசபந்து கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் குற்றப்புலனாய்வு துறையின் காவலில் உள்ள சந்தேகத்துக்குரிய போதைப் பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக குழு உறுப்பினருமான நந்துன் சிந்தக என்ற ஹரக்கட்டாவை சிஐடியிலிருந்து சிசிடிக்கு மாற்றி பின்னர் அவனை கொல்ல பதில் IGP Deshabandu Tennakoon விரும்புகிறார் என்பதும் நம்பகமாக தெரிய வந்துகிறது. இப்ப பாருங்க, ஊர்ல உள்ள அத்தனை சம்பவத்தையுமே இருக்கிறான் தானே. சமீபத்தில் அது அடுத்த ஒன்பதாம் குற்றச்சாட்டு வருகுதா? இது ஒன்பதாம் குற்றச்சாட்டும் கூட போகுது. சரி, 9 இருக்கட்டும். அப்ப ஆக ஊர்ல உள்ள அத்தனை ஊழல், கொலை, பாதாள உலக குழுக்கெல்லாம் ஒரு கேவலம் கெட்ட ஒரு அதிகாரியா இருந்திருக்கான் பாவி இல்லையா? இதை எந்த வகையில இதை ஏற்றுக்கொள்ளலாம் மக்கள் நீங்களே சொல்லுங்க. இது உலகத்தில பார்வையில எந்த மாதிரி வரப்போகுது? இது இந்த நாட்டுக்குள்ள ஒரு ஐஜி என்ற பட்டத்துக்கே ஒரு கேவலம் கெட்ட மாதிரி தெரியலையா இது? எனவே அடுத்த அரங்கேற்ற போகின்றோம். இது பார்ட் 3 முடிச்சிட்டு இன்னும் ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி ஒருவரின், அதுவும் இந்த போலீஸ்ல நம்ம காக்கி சட்டை தானே கொண்டு வரோம், எல்லாம் கருப்பாடுகள் தானே கொண்டு வரோம். இப்ப கருப்பாடுகளை தொடர்ந்து கிரைம் ரிப்போர்ட்ஸ் அரங்கேற்றி கொண்டிருக்கிறோம். மீண்டும் பார்ட் 2 முடிச்சிட்டு அதுக்கு பிறகு போவோம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.